12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.6இல் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். X power 9 minus 5 x power 8 minus 14 x power 7 equal to 0 எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மிகையெண் மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை தீர்மானிக்க சொல்லி கேட்டிருக்கு. குறிமாற்றங்களின் எண்ணிக்கையை வைத்து தான் கணக்கிடுறோம். வினாவில் இருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். P of x equal to x power 9 minus 5 x power 8 minus 14 x power 7. குறி மாற்றங்கள்னு பார்க்குறப்ப முதல் உறுப்பு ப்ளஸ் குறியிலிருந்து மைனஸுக்கு மாறி இருக்குது. அடுத்து மைனஸிலிருந்து மைனஸ் அப்படியே தான் இருக்குது. குறி மாற்றங்கள்னு பார்க்குறப்ப ஒரே ஒரு முறை தான் இருக்குது. இப்போ பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய குறை மாற்றங்களின் எண்ணிக்கை தான் அதிகபட்ச மிகை மூலங்களின் எண்ணிக்கையாக அமையும். மிகை மூலங்களின் எண்ணிக்கையானது 1. குறை மூலங்களின் எண்ணிக்கையை கணக்கிடுவதற்கு பி ஆஃப் மைனஸ் எக்ஸில் குறிமாற்றங்களை கணக்கிடணும். மைனஸ் எக்ஸ் எனும் பொழுது மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 9 minus 5 பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 8 minus 14 பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 7. மைனஸ் எக்ஸ் 9 முறை பெருக்கிறப்ப மைனஸ் எக்ஸ் பவர் 9, 8 முறை பெருக்கிறப்ப ப்ளஸ் 8ன்னு வந்துடும், ப்ளஸ் எக்ஸ் பவர் 8ன்னு வந்துடும். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 5 X power 8, minus எக்ஸை 7 முறை பெருக்கிற ஒற்றைப்படையில் பெருக்கிறப்ப மைனஸ் எக்ஸ் பவர் 7ன்னு வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு. குறிமாற்றங்கள் முதல் இரண்டு உறுப்புகளும் மைனஸில் இருக்குது. இறுதியாக மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ ஒரே ஒரு முறை குறிமாற்றங்கள் இருக்குது. அதில் பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச குறையெண் மூலங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னா 1ன்னு கிடைக்கும். வினாவில் கேட்டிருக்கக்கூடியது குறையெண் மற்றும் மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கை தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை என்னன்னு எழுதியாச்சு. குறையெண் மூலமும் 2 மற்றும் மிகையெண் மூலமும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கை 1 மற்றும் மிகையெண் மூலங்களின் எண்ணிக்கையும் 1 ஆகும். Thank you.